கீழ்கண்ட கூற்றுகளில் பொருந்தாதது. குடியரசுத் தலைவரால் ஆளுநர் நியமிக்கப்படுகிறார். இவர் மாநில நிர்வாகத்தின் தலைவராக இருக்கிறார். அவரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். எனினும் பதவிக்காலம் முடியும் முன்பாகவே அவரை அப்பதவியிலிருந்து குடியரசுத் தலைவர் நீக்கலாம் அல்லது தானாகவே தனது பதவியை ஆளுநர் ராஜினாமா செய்யலாம். ஆளுநரின் பதவிக்காலம் நீடிக்கப்படலாம் அல்லது வேறு மாநிலத்திற்கு பணியிட மாற்றம் செய்யப்படலாம். இந்த 4 கூற்று மட்டும்தான் சரி. ஐந்தாவது கூற்று வந்துட்டு மாநில அரசாங்கம் ஆளுநரை பதவியிலிருந்து நீக்கலாம். இது தவறானது. ஏன்னா ஆளுநரை பதவியிலிருந்து நீக்கிறதுக்கு வந்துட்டு குடியரசுத் தலைவரால் மட்டும்தான் முடியும். சரி, அப்போ ஐந்தாவது கூற்று தவறு. கூற்று: குடியரசுத் தலைவர் மாநில ஆளுநரை நியமிக்கும் போது மத்திய அமைச்சரவையின் ஆலோசனைப்படி செயல்படுகிறார். மேலும் தொடர்புடைய மாநில அரசையும் கலந்தாலோசிக்கிறார். காரணம், ஒருவர் ஆளுநராக அவரது சொந்த மாநிலத்திலும் நியமிக்கப்படுகிறார். இதில் வந்து கூற்று சரி, காரணம் தவறு. ஏன்னா காரணம் வந்துட்டு ஒருத்தர் ஆளுநராக வந்துட்டு அவங்க சொந்த மாநிலத்தில் நியமிக்கப்பட மாட்டார்கள். அப்போ காரணம் தவறு. ஒரு மாநிலத்தின் தலைமை நிர்வாகி ஆளுநர். முதலமைச்சரையும் அவரது ஆலோசனையின் பேரில் ஏனைய அமைச்சர்களையும் நியமிப்பவர் ஆளுநர். மாநில அரசின் தலைமை வழக்கறிஞர், மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் ஆளுநர். ஆளுநரின் அறிக்கைப்படி குடியரசுத் தலைவர் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 356ஐ பயன்படுத்தி ஒரு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை ஏற்படுத்துகிறார். ஒரு மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுபவர் ஆளுநர். சட்டப்பேரவையில் பண மசோதாவை அறிமுகப்படுத்த யாருடைய ஒப்புதல் தேவை? ஆளுநர். மாநில சட்ட மேலவைக்கு அறிவியல், இலக்கியம், கலை, சமூக சேவை, கூட்டுறவு இயக்கம் ஆகிய துறைகளில் சிறப்பாக பங்காற்றிய அறிஞர்களில் 1/6 அளவிற்கு பிரதிநிதித்துவ அடிப்படையில் நியமிக்கிறார். மாநில அரசின் எதிர்பாரா செலவின நிதி யாருடைய கட்டுப்பாட்டில் மட்டுமே இருக்கும்? ஆளுநர். முதலமைச்சர் பதவி ஏற்கும்போது சட்டமன்ற உறுப்பினராக இல்லாவிட்டால் 6 மாதத்திற்குள் சட்டமன்றத்தில் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுதல் வேண்டும். ஈரவை சட்டமன்றம் கொண்ட மாநிலங்களில் பொருந்தாதது தமிழ்நாடு. ஒரு மாநிலத்தின் சட்டமன்ற மேலவையின் குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை 40.
ஒரு மாநிலத்தின் சட்டமன்ற மேலவையின் அதிகபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை, அதாவது சட்டமன்ற உறுப்பினர்களின் கணக்கில் 1/3. ஒரு மாநிலத்தின் சட்டமன்ற மேலவை உறுப்பினர்களில் மாவட்ட பஞ்சாயத் மற்றும் நகராட்சி உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் பங்கு 1/3. ஒரு மாநிலத்தின் சட்டமன்ற மேலவை உறுப்பினர்களின் பட்டதாரி மற்றும் இடைநிலை பள்ளி ஆசிரியர்கள், கல்வி, கல்லூரி, பல்கலைக்கழக ஆசிரியர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் பங்கு 1/12. 2 ஆண்டுக்கு ஒரு முறை ஓய்வு பெறும் சட்ட மேலவையின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை 1/3. சட்ட மேலவையின் உறுப்பினர்களின் பதவிக்காலம் 6 ஆண்டுகள். சட்ட மேலவையின் உறுப்பினராவதற்கு வயது வரம்பு 30. அடுத்து பார்க்க சட்டமன்ற கீழவை. சட்டமன்ற கீழவைக்கு, அதாவது எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட வயது வரம்பு 25. சட்டமன்ற கீழவையில் அதிகபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை 500. சட்டமன்ற கீழவையில் குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை 60. தமிழகத்தில் எத்தனை தொகுதிக்கும் அதிகமாக பெறும் கட்சி ஆட்சி அமைக்க முடியும்? 118. ஒரு மாநிலத்தில் உயரிய நீதி அமைப்பாக உயர்நீதிமன்றம் விளங்குகிறது. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியும் மாநில ஆளுநரையும் கலந்தாலோசித்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமனம் செய்கிறார். உயர்நீதிமன்ற நீதிபதியாக இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். இந்தியாவில் 10 ஆண்டு காலம் நீதித்துறை அலுவலராக பணியாற்றி இருக்க வேண்டும். ஒன்று அல்லது அதற்கும் மேற்பட்ட உயர்நீதிமன்றங்களில் வழக்குரைஞராக குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் அனுபவம் பெற்றிருத்தல் வேண்டும். அனைத்தும் சரி. உயர்நீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெறும் வயது 62. மாவட்ட நீதிபதிகள் யாரால் நியமனம் செய்யப்படுகின்றன? ஆளுநர். மாநில அமைச்சரவை குழுவின் தலைவர் முதலமைச்சர். மாநில சட்டமன்ற கூட்டத்தை கூட்டவும் ஒத்திவைக்கவும் அதிகாரம் பெற்றவர் ஆளுநர். உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பதில் பங்கு பெறாதவர் யார்? முதலமைச்சர். இந்திய குடிமகன் தன்னுடைய குடியுரிமையை பெறுதலையும் நீக்குதலையும் பற்றிய விதிகளை கூறும் இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1955. இந்திய குடியுரிமை சட்டம் குடியுரிமை பெறுவதற்காக எத்தனை வழிமுறைகளை பரிந்துரைக்கிறது? 5. இந்திய குடியுரிமை சட்டத்தில் குடியுரிமை எத்தனாவது பகுதியில் இடம்பெற்றுள்ளது? இரண்டாவது பகுதி. குடியுரிமை பற்றி கூறும் இந்திய அரசமைப்பு விதிகள் 5 முதல் 11 வரை.
எத்தனை வழிகளில் இந்திய குடியுரிமை முடிவுக்கு வருகிறது? 3 வழிகளில். வெளிநாடு வாழ் இந்தியர் தினம், அதாவது பிரவாசி பாரதிய தினம் எப்போ கொண்டாடப்படுறாங்கன்னா ஜனவரி 9. கீழ்கண்டவைகளில் எந்த ஒன்று இந்திய குடியுரிமை பெறும் வழிமுறை அல்ல? சொத்துரிமை பெறுவதன் மூலம். இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும் என்று கூறியவர் ஜவஹர்லால் நேரு. செக்குலரிசம் என்ற பதத்தை உருவாக்கியவர் ஜார்ஜ் ஜேக்கப் ஹோல்யோக். தீன் இலாஹி அதாவது தெய்வ நம்பிக்கை மற்றும் சுல் இ குல் அனைத்து சமயத்தினரிடையே அமைதி மற்றும் நல்லிணக்கம் ஆகியவை யாருடைய சகிப்புத்தன்மையை தெளிவாக்குகிறது? அக்பர். இந்திய அரசமைப்பு முகவுரையில் சமய சார்பற்ற என்ற சொல் சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் 1976ஆம் ஆண்டு 42வது சட்ட திருத்தம். சமயம், இனம், ஜாதி, பாலினம் மற்றும் அல்லது பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்யும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 15. பொது வேலைவாய்ப்புகளில் சமமான வாய்ப்பளித்தல் பிரிவு 16. எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை வழங்கும் இந்திய அரசமைப்பு சட்டப்பிரிவு பிரிவு 25(1). சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம் பிரிவு 26. எந்த ஒரு குறிப்பிட்ட சமயத்தையும் ஆதரிக்க அரசானது எந்த ஒரு குடிமகனையும் வரி செலுத்துமாறு வற்புறுத்தக்கூடாது பிரிவு 27. சில கல்வி நிறுவனங்களில் மதம் சார்ந்து நடைபெறும் சமய போதனைகள் அல்லது சமய வழிபாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாமல் இருக்கும் உரிமை பிரிவு 28. அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்ட தடை பிரிவு 29(2). இஸ்லாம், இந்து சமயம் உள்ளிட்ட பல்வேறு சமயங்களைச் சார்ந்த கூறுகள் தன் கல்லறையில் இடம்பெற வேண்டுமென வலியுறுத்தியவர் அக்பர். சமய சார்பின்மை என்பது எந்த சமயத்தைச் சார்ந்த குடிமகனும் சகிப்புத்தன்மையுடன் அமைதியாக இணக்கமாக வாழ்தல். இந்திய அரசமைப்பின் முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு 1976. பின்வருவனவற்றுள் எது இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக விவரிக்கிறது? அரசமைப்பின் முகவுரை. சமய சுதந்திர உரிமை எதனுடன் தொடர்புடையது? அடிப்படை உரிமைகள். ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கப்பட்ட ஆண்டு 1945 அக்டோபர் 24. உலக மனித உரிமைகள் தினம் டிசம்பர் 10.
உலக மனித உரிமைகள் பிரகடனம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1948. மனித உரிமைகள் பிரகடனத்தில் இடம்பெற்றுள்ள மொத்த சட்டப்பிரிவுகள் 30. இந்தியாவின் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எப்போது நிறுவப்பட்டது? 1993 அக்டோபர் 12. தேசிய மனித உரிமை ஆணையம் எங்கு அமைந்துள்ளது? டெல்லி. தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள் அல்லது 70 வயது வரை. தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவராக ஓய்வு பெற்ற இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நியமிக்கப்படுகிறார். 5 உறுப்பினர்களில் ஒருவர் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி, ஓர் உயர்நீதிமன்ற நீதிபதி மற்றும் உறுப்பினர்கள் மனித உரிமைகள் தொடர்பான அறிவு அனுபவம் பெற்றவர்களாக இருப்பர். இதில் கூற்று மூன்றாவது மட்டும் தவறு. ஏன்னா தேசிய மனித உரிமை ஆணையம் ஒரு தலைவர் மற்றும் 8 உறுப்பினர்களை கொண்டுள்ளது. இதில் 5ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கூற்று 3 மட்டும் தவறு. தமிழ்நாட்டில் மனித உரிமைகள் ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஏப்ரல் 17, 1997. தமிழ்நாடு மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை: தலைவர் ஒருவர், 3 பேர் உறுப்பினர்கள், 1 + 3. குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்யும் இந்திய அரசமைப்பு சட்டப்பிரிவு 24. ஆரோக்கியமாக குழந்தைகள் வளர வழிவகை செய்கிற இந்திய அரசமைப்பு சட்டப்பிரிவு பிரிவு 39(1). 6 வயது வரை அனைத்து குழந்தைகளுக்கும் ஆரம்ப கால குழந்தை பராமரிப்பு மற்றும் கல்வியை வழங்க அரசு முயல்கிறது என கூறும் இந்திய அரசமைப்பு சட்டப்பிரிவு பிரிவு 45. 18 வயதிற்கு உட்பட்ட அனைவரும் குழந்தை எனப்படுவர் என்று ஐநா அறிவித்த ஆண்டு 1989. சர்வதேச குழந்தைகள் ஆண்டு 1979. சர்வதேச பெண்கள் ஆண்டு 1978. 6 முதல் 14 வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை அரசு வழங்குவதற்கு வழிவகை செய்யும் சட்டப்பிரிவு 21A. குழந்தை தொழிலாளர் சட்டம் தடை மற்றும் சீரமைப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1986. பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் போக்சோ சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 2012. சிறார் நீதி சட்டம் குழந்தைகளை பராமரித்தல் மற்றும் பாதுகாத்தல் சட்டம் 2000. பெண்களுக்கான ஐக்கிய நாடுகளின் மேம்பாட்டு நிதி அமைப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு யூனிஃபெம் எப்போனா 1995.
விதவைகள் மறுமணத்தை சட்டப்பூர்வமாக்கிய சட்டம் இந்து விதவை மறுமணச் சட்டம் 1856. பெண்களின் திருமண வயது 21 என்று சட்டப்பூர்வமாக்கிய சட்டம் இந்து திருமணச் சட்டம் 1955. பெண்கள் தங்கள் பெற்றோர்களின் சொத்தினை மரபு வழியாக பெறுவதை உறுதி செய்த சட்டம் இந்து வாரிசு சட்டம் 1956. வரதட்சணை என்ற பெயரில் மருமகளை மோசமாக நடத்துவதற்கு கடுமையான தண்டனை வழங்குகிறது வரதட்சணை தடை சட்டம் 1961. பெண்களை கேலி செய்வதற்கு எதிரான சட்டம் 1997. அநாகரிகமாக சித்தரித்தலுக்கான சட்டம் 1999. பொறுத்துக. தொழிற்சாலை சட்டம் 1948, தோட்ட தொழிலாளர்கள் சட்டம் 1951, சுரங்கச் சட்டம் 1952, மகப்பேறு நலச் சட்டம் 1961. கணவர் மற்றும் குடும்ப உறுப்பினர்களால் பெண்கள் துன்புறுத்தப்படுவதிலிருந்து பாதுகாக்கும் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 2005. மனித உரிமைகள் நவீன சர்வதேச மகாசாசனம் என அழைக்கப்படுவது எது? மனித உரிமைகளுக்கான உலகளாவிய அறிவிப்பு. இந்திய இராணுவத்தின் மிக பழமையான காலாட்படை பிரிவுகளில் ஒன்றான மெட்ராஸ் ரெஜிமெண்ட் எப்போது தொடங்கப்பட்டது? 1758. இந்திய கடலோர காவல்படை நிறுவப்பட்ட ஆண்டு 1978. 1025இல் ஸ்ரீ விஜயம் படையெடுப்பை மேற்கொண்ட சோழ மன்னர் ராஜேந்திர சோழன். பொறுத்துக. இராணுவ தினம் ஜனவரி 15, கடலோர காவல்படை தினம் பிப்ரவரி 1, மத்திய தொழிலக பாதுகாப்பு படை மார்ச் 10, விரைவு அதிரடிப்படை அக்டோபர் 7, இந்திய கடற்படை தினம் டிசம்பர் 4, ஆயுதப்படைகள் கொடி தினம் டிசம்பர் 7. அணி சேராமை என்ற சொல் யாரால் உருவாக்கப்பட்டது? V. K. Krishna Menon. பொறுத்துக. வடமேற்கில் இந்தியாவிற்கு வடமேற்கில். பொறுத்துக. இந்தியாவிற்கு வடமேற்கில் பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான், வடக்கில் சீனா, நேபாள, பூட்டன், கிழக்கில் மியான்மர், தூர கிழக்கில் வங்காளதேசம். சென்னை, கொல்கத்தா, மும்பை ஆகிய இடங்களில் நீதிமன்றங்கள் தொடங்க காரணமாக இருந்த சட்டம் ஒழுங்குமுறை சட்டம் 1773. உச்சநீதிமன்றம் முதன் முதலாக நிறுவப்பட்ட இடம் 1862இல் கல்கத்தா வில்லியம் கோட்டை. உச்சநீதிமன்றத்தின் முதல் நீதிபதியாக இருந்தவர் எலிசா இம்ஃபே. மதராஸ் மற்றும் பம்பாயில் உச்சநீதிமன்றங்கள் நிறுவப்பட்ட ஆண்டுகள் 1801 மற்றும் 1824.
கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. சதர் திவானி அதாலத் என்பது குடிமையியல் மேல்முறையீட்டு நீதிமன்றம். சதர் நிசாமத் அதாலத் என்பது குற்றவியல் மேல்முறையீட்டு நீதிமன்றம். இரண்டும் சரி. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கல்கத்தா உயர்நீதிமன்றம் நாட்டின் மிக பழமையான உயர்நீதிமன்றம் ஆகும். இது 1862ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. அதே சமயம் அலகாபாத் உயர்நீதிமன்றம் நாட்டின் மிகப்பெரிய நீதிமன்றமாகும். இரண்டும் சரி. இந்திய விமானப்படை தினம் அக்டோபர் 8. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. சதர் திவானி அதாலத் மற்றும் சதர் நிசாமத் அதாலத் ஆகியன அலகாபாத்தில் நிறுவப்பட்டன. மெக்காலே என்பவரால் அமைக்கப்பட்ட சட்ட ஆணையம் இந்த சட்டங்களை நெறிமுறைப்படுத்தியது. இந்த ஆணையத்தின் அடிப்படையில் 1859இல் உரிமையியல் நடைமுறை சட்டம், 1861இல் குற்றவியல் நடைமுறை சட்டம், 1860ஆம் ஆண்டு இந்திய தண்டனை சட்டம் உருவாக்கப்பட்டது. 1935 இந்திய அரசு சட்டம் கூட்டாட்சி நீதிமன்றங்களை உருவாக்கியது. இந்திய உச்சநீதிமன்றம் 1950 ஜனவரி 28ஆம் நாள் தொடங்கப்பட்டது. அனைத்தும் சரி. இந்திய உச்சநீதிமன்றம் மற்றும் பற்றி கூறும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 124. ஒரு சுதந்திரமான நீதித்துறை என்ற கருத்தை முன்மொழிந்த முதல் அரசியல் தத்துவஞானி மான்டெஸ்கியூ. குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அமர்வு நீதிமன்றங்கள். முதல் லோக் அதாலத், அதாவது மக்கள் நீதிமன்றங்கள் எங்கு நடைபெற்றது? குஜராத்தில் 1982. நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வழக்குகள் மற்றும் கீழ் நீதிமன்ற வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கத்திற்காக தொடங்கப்பட்ட நீதிமன்றங்கள் விரைவு நீதிமன்றம் 2000இல். நீதிமன்றங்கள் தொடங்கப்பட்ட ஆண்டு 2005. நலிந்த பிரிவினருக்கு இலவச சட்ட உதவிகள் வழங்குவதோடு பிரச்சினைகளுக்கு இணக்கமான தீர்வு காணும் லோக் அதாலத்தை ஏற்பாடு செய்யும் தேசிய சட்ட சேவைகள் அதிகாரம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1987. அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலராக இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றமாகவும் விளங்குவது உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றத்தின் நீதி பேராணை அதிகார வரம்பை பற்றி கூறும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 226. உயர்நீதிமன்றத்தின் அதிகார வரம்பை பற்றி கூறும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 32. உச்சநீதிமன்றத்தின் நீதி பேராணை 226, உயர்நீதிமன்றத்தின் நீதி பேராணை 32. நமது நீதித்துறை நிர்வாகத்திடமிருந்து சுதந்திரமாக இருக்க வேண்டும், அதே வேளையில் திறமை மிக்கதாகவும் இருக்க வேண்டும் என்பதில் அவையில் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. மேலும் வினா என்னவென்றால் எப்படி இந்த இரண்டு நோக்கங்களையும் பாதுகாக்க முடியும் என்பதே ஆகும் என்று கூறியவர் அம்பேத்கர்.